இலங்கை நீதிமன்றத்தால் அபராதம் விதிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட ஐந்து மீனவர்களை மொட்டையடித்து நாடு திருப்பி அனுப்பிய இலங்கை அரசை கண்டித்தும் ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தங்கச்சிமடத்தில் மீனவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திலிருந்து கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மீன்பிடிக்கச் சென்ற ஒரு படகு எட்டு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்தனர். படகு பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக வழக்கு பதிந்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி எட்டு மீனவர்களை இலங்கை நீதிமன்றம் விடுதலை செய்தது. இதில் ஐந்து மீனவர்கள் கிங்சன், மெக்கான்ஸ், ராஜ், இன்னாசி ராஜா அடிமை ஆகிய ஐந்து மீனவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அபராதம் விதிக்கப்பட்ட தொகை இந்திய மதிப்பு எண்பதாயிரம் ரூபாய் பணம் ராமநாதபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் செலுத்தி விடுதலை செய்தார். இந்த நிலையில் அபராதம் விதிக்கப்பட்ட ஐந்து மீனவர்களை இலங்கை அதிகாரிகள் அழைத்துச் சென்று மொட்டையடித்து விமானத்தில் சென்னை அனுப்பி வைத்தனர். நேற்று சென்னை வந்த நிலையில் இன்று தங்கச்சிமடம் வந்தனர். மீனவர்களை மொட்டையடித்து அனுப்பிய இலங்கை அரசை கண்டித்தும் இந்திய அரசு இலங்கை அரசை கண்டிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட ஐந்து மீனவர்கள் தலைமையில் தங்கச்சிமடத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.